Ninaivin Vlimbil. காதல் கவி எழுதவில்லை உன்னை காணும் வரை, கண்ணீர் கடலில் மூழ்கவும் இல்லை காதலிக்கும் வரை. சங்ககாலம் படிக்கையில் புரியவில்லை பிரிதல் ஒழுக்கம். நீ என்னை பிரிந்த போது அன்பின் ஐந்தினையும் அறிந்து கொண்டேன். உன் திருமணச் செய்தி காதில் அடிபட்ட போதும் நான் கணக்கெடுக்கவில்லை, அதுதான் உனக்கு விதி என்று. இன்று காலம் பதில் சொன்னாலும் காத்திருப்பேன் என காதல் கடிதங்கள் பறைசாற்றினாலும் நீ இப்போது நீயாக இல்லை, அதனால் நானும் நானாக இல்லை.